ஒரு பிரபலமான பேச்சாளர் ஒரு முறை கூட்டத்தில் பேசும்போது இந்த மாதிரி சொல்றாரு. அது என்னன்னா, என் வாழ்வில் மிகச்சிறந்த நாட்களாக நான் கருதுவது நான் இன்னொருவருடைய மனைவியுடன் கழித்த நாட்களே அப்படின்னு. இதை கேட்டதும் கூட்டத்தினர் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. யாரும் எதுவும் பேசல. அப்புறம் பேச்சாளரே தொடர்ந்தாரு. அந்த இன்னொருவருடைய மனைவி என் தாய் தான் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் கூட்டத்துல பலத்த சிரிப்பும் கரகோஷமும் ஏற்பட்டது. இதை கேட்டுட்டு இருந்த பார்வையாளர்களில் ஒருத்தர் வீட்டுக்கு போய் இதை நம்மளும் நம்ம மனைவி கிட்ட சொல்லி வியப்பில் ஆழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாரு. வீட்டுக்கு போன அவர் ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தன்னோட மனைவியை பார்த்து, என் வாழ்வில் மிகச்சிறந்த நாட்களாக நான் கருதுவது நான் இன்னொருத்தருடைய மனைவியுடன் கழித்த நாட்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ள அவர் மயக்க நிலைக்கு போயிடுறாரு. கண் விழிச்சு பார்த்தா அவர் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. பக்கத்துல அவரோட மனைவி அவரை அடிச்ச உருட்டுக்கட்டையோட நின்னுட்டு இருக்காங்க.